இந்த சனாதனத்துக்கு எதிராக வழக்கு போட்டார் ஒரு நபர், இந்து அமைப்பு சேர்ந்த ஒரு நபர் தான். அவர் கொடுத்த புத்தகத்திலேயே என்ன குறிப்பிட்டிருக்கிறது அப்படின்னா, இன்னென்ன சாதியை சேர்ந்தவர்கள் இன்னென்ன பெயர்களை வைத்துக் கொள்ளக்கூடாது. உதாரணத்துக்கு சூத்திரன் நல்ல பெயர் வைத்துக் கொள்ளக்கூடாது, பஞ்சமன் மிக கேவலமான பெயர்களை தான் வைத்துக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் அவங்க கொடுத்த சனாதனத்துக்கு சாட்சியாக அவங்க கொடுத்த புத்தகத்தில் இருக்கு. அப்போ இந்த சனாதனம் அப்படின்றது மக்கள் மனதில் மலேரியா போல, டெங்கு போல தேவையில்லாத கருத்துக்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறது. இதை நிராகரிக்க வேண்டும் அப்படின்றது தான் அவர் சொல்ல வந்த கருத்து. இதை இவங்க எப்படி திரிச்சிட்டாங்க அப்படின்னா, பெரும்பான்மை இந்துக்களை வந்து இழிவுபடுத்தி பேசிவிட்டார், இந்து மக்களை வந்து இவர் வந்து டெங்கு சிக்கன் குனியா, இந்து விஷயத்தையே டெங்கு சிக்கன் குனியாவோட பேசிட்டாரு. அப்படி அல்ல. இந்து மதம் அப்படின்றது எந்த ஆய்வாளர்னாலும் கூப்பிட்டு கேளுங்க. நான் ஒரு நல்ல ஆய்வாளர் சொல்றேன். காஞ்சிபுரத்துல மடம் போட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. கும்பகோணத்துல இருந்து மடத்தை தூக்கி கொண்டு போய் காஞ்சிபுரத்தில் வைத்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. மகா பெரியவா சந்திரசேகரேந்திர சரஸ்வதினு சொல்லுவாங்க. அவர் குறிப்பிட்டிருக்கிறார், இந்து மதம் அப்படின்றது எப்படி உருவாக்கப்பட்டது, இந்து மதம் என்கின்ற பெயர் எப்படி வந்து சேர்ந்தது அப்படின்றத அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது, இந்து மதம் என்பது பல்வேறு வழிபாட்டு முறைகளை தன்னுடையதாக மாற்றிக்கொண்டது அப்படின்றத அவரே தெய்வத்தின் குரல் அப்படின்ற புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறார். அப்போ இங்க வந்து கௌமாரத்தையோ அல்லது இங்க வந்து சைவத்தையோ வைணவத்தையோ பின்பற்றக்கூடிய அத்தனை பேருடைய சடங்குகளையும் இவங்க ஒரு சடங்கா ஏத்துக்கிறது வேற.
சரி. ம்.
ஆனா இதை ஏற்றுக்கொள்வதன் மூலமாக வேறு ஒரு ஆதிக்கத்தை இதற்குள்ள திணிக்க பார்ப்பது. உதாரணத்திற்கு தமிழில் இருந்த பெருவுடையார் அப்படின்றது பிரகதீஸ்வரரா மாறுவது ஏன் அப்படின்ற கேள்வியை மக்கள் எழுப்புறாங்க.
ஓகே.
தமிழில் பேசப்பட்ட மந்திரம் இதெல்லாம் தான் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு.
ம்.
இதை modi இன்டர்பிரட் பண்ணி உத்தரப்பிரதேசத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் பேசினார், குஜராத் பிரச்சாரத்தில் பேசினார், ராஜஸ்தான் பிரச்சாரத்தில் பேசினார்.
ம். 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 ம்.
பேசியதன் விளைவு என்ன? உத்தரப்பிரதேசத்தில் இவர்கள் 80க்கு 80 என்று மார்தட்டி கொள்வதற்கு தயாராக இருந்த மாநிலத்தில் வெறும் 33 இடங்களுக்கு சுருக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ராஜஸ்தான்லயும் பாதிக்கு பாதி ஜெயிக்கிறாங்க, குஜராத்ல நல்லா ஜெயிக்கிறாங்கல்ல, மத்திய பிரதேசல நல்லா ஜெயிக்கிறாங்கல்ல, பீகார்ல நல்லா ஜெயிக்கிறாங்கல்ல.
ராஜஸ்தான்ல இல்ல, அதுல குஜராத்துக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். நான் குஜராத்துக்கு ஒரு உதாரணம் சொல்றேன், ராஜஸ்தானுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன், சுருக்கமாவே சொல்லிடுறேன்.
சுருக்கமா சுருக்கமா நேரம் நேரம் கிடக்குறோம்.
குஜராத்ல வந்து இவர் வந்து எரும மாட்டை பிடுங்கிட்டு போயிருவாங்க அப்படின்னு பேசினார் இல்லையா, இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறாங்க, இந்துக்களுடைய சொத்துக்களை பிடுங்கிட்டு போயிருவாங்க அப்படின்லாம் சொன்னார் இல்லையா. அந்த தொகுதியில BJP தோற்று போனது. யார் ஜெயிச்சா அப்படின்னா, அந்த குஜராத் மொத்த மாநிலத்திலையும் ஒரு சீட்டு congress ஜெயிச்சது, அது modi பேசினா அந்த தொகுதியில ஜெயிச்சது.
ம்.
ராஜஸ்தான்ல தாலியை பறிச்சுட்டு போயிருவாங்கன்னு பேசினாரு. அந்த தொகுதியில பாரதிய ஆதிவாசி கட்சின்னு கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆன ஒரு கட்சி இப்போது ஒரு எம்பி பதவி பெற்று இருக்கிறது. அப்போ இவர் எங்கெல்லாம் மத வெறுப்பை தூண்டும் வகையில பேசினாரோ அல்லது எங்கெல்லாம் சனாதனம் அப்படின்றத வலியுறுத்தி திமுக எதிரி, இந்துக்களின் எதிரி, congress இந்துக்களின் எதிரின்னு பேசினாரோ அங்கெல்லாம் படுதோல்வி கிடைத்திருக்கிறது.
ஓகே. ம். ஓ.